கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தெற்கு கருவறை கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கணேசாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தெற்கு கருவறை கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தெற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குலம் காத்திடும் குலதெய்வ லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தெற்கு கருவறை லிங்கமே நமகவும். சா குடும் சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தெற்கு கருவறை லிங்கத்தை கும்பிட்ட பலன், உங்கள் குல குலதெய்வத்தை கும்பிட்ட பலன், உங்கள் குல குல பித்திருகளை கும்பிட்ட பலன், குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தெற்கு கருவறை லிங்கத்தை கும்பிட்ட பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாயறைவா. நந்தீஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நந்தி தேவாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நந்தீஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தெற்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குலம் காத்திடும் குலதெய்வ நந்தியே நமகவும். சா குடும்பானாம் சர்வகாரி சுத்தி இஷ்டகாரி சுத்தி குருகடாக் சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி. இதை தட்டி அண்ணன் கொடுத்துருப்போம். ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி. தெற்கு கருவறை நந்தியை கும்பிட்ட பலன், தெற்கு கருவறை கொடிமரத்தை கும்பிட்ட பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. ஓம் மேற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி மேற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சர்வதோஷங்களை தீர்த்திடும் மேற்கு கருவறை லிங்கமே நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மேற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலனும் சர்வதோஷங்கள் தீர விவாக பலன் சித்தித்திட மாங்கல்ய பலன் சித்தித்திட சந்தான பலன் சித்தித்திட மேற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாயறைவா. தீராத நோய்களை எல்லாம் தீர்த்திட்டருள்வாயறைவா. நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நந்தி தேவாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேற்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நந்தீஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேற்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வதோஷங்களை தீர்த்திடும் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மேற்கு கருவறை நந்தியே நமகவும்.
வீட்டுக்கு போல போயிட்டானுங்க, அவனை அனுப்பிட்டேன் நான் தான். எங்க வந்து எப்படி எப்படி இருக்குன்னு
சா குடும்பானாம் சர்வகாரி சுத்தி இங்கே வச்சுக்கோ. இஷ்டகாரி சுத்தி குருகடாக் சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி சர்வதோஷங்களை தீர்த்திடும் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மேற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், மேற்கு கருவறை கொடிமர கம்பத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. ஓம் வடக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். தியானலிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். தியானலிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை லிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். ஓகேனா? லோக கல்யாணம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் வடக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயறைவா. ஓம் நந்தீஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை நந்தியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். ஞான நந்தியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் வடக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயம். கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். இஷ்ட காரியங்களை சித்தித்திடும் கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தெற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன், தெற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், மேற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன், மேற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், வடக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன், வடக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், கிழக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன், கிழக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், பன்னிரண்டு ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், எட்டு திசலிங்கங்களை பூஜித்த பலன், ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கத்தை பூஜித்த பலன், உங்கள் குல குலதெய்வத்தை பூஜித்த பலன், உங்கள் குல குலபித்ருகளை பூஜித்த பலன், சுப்பிரமணிய சுவாமியை பூஜித்த பலன், சர்வ குல குலதெய்வங்களை பூஜித்த பலன் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை சம்பதித்திட்டருள்வாயறைவா. ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. ஈஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். கிழக்கு கருவறை நந்தியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். இஷ்ட காரியங்களை சித்தித்திடும் கிழக்கு கருவறை நந்தியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் கொடிச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் கிழக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயறைவா. ஓம் நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம் மானம சிவாய மானம் சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வானம சிவாய வானம் சிவாய வானம சிவாய ஓம் யா நம சிவாய யானம் சிவாய யானம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். தெற்கு கருவறை லிங்கமே நமகவும் நமகவும், தெற்கு கருவறை லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், தெற்கு கருவறை நந்தியே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், மேற்கு கருவறை லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், மேற்கு கருவறை லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், மேற்கு கருவறை நந்தியே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், வடக்கு கருவறை லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், வடக்கு கருவறை லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், வடக்கு கருவறை நந்தியே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், கிழக்கு கருவறை நந்தியே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், கிழக்கு கருவறை நந்தியே நமகவும், ஓம் நம சிவாய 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 நம சிவாய ஓம்.
நமகவம். ஓம் நம
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். கருப்பு அண்டாதிருக்க துஷ்டர்களை ஸ்தம்பரித்து அருள்வாயறைவா. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய சிவாய நமகவம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமகவம். ஓம் நம சிவாய நமகவம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமகவம். ஓம் நம சிவாய நமகவம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமகவம். ஓம் நம சிவாய நமகவம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமகவம். ஓம் நம சிவாய நமகவம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமகவம். ஓம் நம சிவாய நமகவம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய
சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய ஓம்.
சாமி ஒன்றா
ஓம் நம சிவாய
அதை மேலே இப்படி தூக்கி அப்படி கும்பிடணும்.
எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவாரு. வெளியே வருவாரு.
ருத்ராட்சி எடுத்து வச்சீங்களா?
எல்லாருக்கும் ருத்ராட்சி கட்டுவார்.
போகும்போது எல்லாம் ருத்ராட்சி கட்டுவோம். எவர் வேண்டுமானாலும் ருத்ராட்சி அணியலாம். ஆண் பெண் பேதமில்லை ருத்ராட்சிக்கு. தீட்டுக்கு சம்பந்தப்பட்டதல்ல ருத்ராட்சி, சாப்பாட்டுக்கு சம்பந்தப்பட்டதல்ல ருத்ராட்சி. பக்தி இருக்கிற யார் வேணா கட்டலாம். ஆணும் கட்டலாம், பெண்ணும் கட்டலாம், கணவனும் கட்டலாம், மனைவியும் கட்டலாம். தீட்டெல்லாம் இல்லை. அதனால யார் வேண்டாம் காணிக்கை மாதம் செலுத்துங்க. பெரிய அது நல்ல ஒரிஜினல் ருத்ராட்சி தான். இது மாதிரிலாம் இல்லை, பணத்துக்கு விற்க மாட்டோம், காணிக்கை செலுத்தணும். ஆ இருபது ரூபாய் ஒரு லிங் ஒரு ஒரு ருத்ராட்சிக்கு இருபது ரூபாய் காணிக்கை செலுத்தி, சும்மா வாங்கக்கூடாதுன்றதால குரு காணிக்கை இருபது ரூபாய் செலுத்தி கட்டிக்கலாம். நீங்கள் எவ்வளோனா காணிக்கை கொடுங்க.